ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை ஏசாயா 49ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் கடவுள் தங்களை மறந்துவிட்டார் என்று சொல்லி நினைத்து கலங்கினார்கள். ஒருவேளை ஆண்டவர் எங்களை மறந்துவிட்டாரோ என்று சொல்லி பயந்தார்கள். இந்த சூழலிலே ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையின் வாக்காக இந்த வார்த்தை சொல்லுகிறார். ஒரு தாயானவள் தன் பிள்ளைக்கு இரங்காமல் அந்த பிள்ளையை மறந்து விடுவாளோ? அவள் மறந்தாலும் நான் உங்களை மறப்பதில்லை என்று சொல்லுகிறார். ஒரு தாய் ஒரு குழந்தையை 10 மாதங்கள் தன்னுடைய வயிற்றிலே சுமந்து அதை பெற்றெடுக்கிறாள். அந்த குழந்தையின் மீது அவளுக்கு இயற்கையாகவே ஒரு அன்பு அது உருவாகி விடுகிறது. அந்த இயற்கையாக உருவாகிற அந்த அன்பின் நிமித்தமாக அவளுக்குள்ளே ஒரு தாய்மை உணர்வு ஏற்படுகிறது. அந்த தாய்மை உணர்வு அந்த குழந்தையின் மீது அன்பு செலுத்துகிறது. அந்த குழந்தையை கவனித்துக் கொள்கிறது. அந்த குழந்தைக்கு தேவையானவற்றை எல்லாம் அது செய்து கொடுக்கிறது. அதோடு மாத்திரமல்ல, அந்த குழந்தை அழுது இந்த தாயிடத்திலிருந்து அது தேவையை பெற்றுக்கொள்ளுகிறது. எனவே ஒரு தாய்க்கும் குழந்தைக்கும் இடையே இருக்கிற அந்த உறவு என்பது இயற்கையாகவே உருவாக்கப்பட்ட ஒரு உறவு. இந்த உறவு கூட என்ன செய்து போகலாம், மறந்து போகலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த தாயின் அன்பு, இந்த தாய் ஒரு குழந்தையின் மீது காட்டுகிற அக்கறை, இவையெல்லாம் மாறி போகலாம். ஆனால் ஆண்டவர் காட்டுகிற அன்பு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அன்பு என்பதை இந்த பகுதி நமக்கு சுட்டி காட்டுகிறது. அருமையானவர்களே, இன்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை அதுதான். நான் உங்களிடத்திலே வைத்திருக்கிற அன்பு சாதாரணமான அன்பு அல்ல.
அது இயற்கைக்கு அப்பாற்பட்டதான ஒரு அசாத்தியமான ஒரு அன்பு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையிலே ஒருவேளை நீங்கள் கவலையில் இருந்து கொண்டிருக்கலாம், பயத்தோடு இருந்து கொண்டிருக்கலாம், கண்ணீரோடு இருந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் என்னை மறந்து விட்டாரோ என்று சொல்லி உங்கள் சூழ்நிலை உங்களை நினைக்க வைக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், ஒரு தாய் கூட தன் பிள்ளையை மறக்கலாம், ஆனால் நான் உங்களை மறப்பதே இல்லை என்று சொல்லுகிறார். எனவே அந்த அன்பு எப்படிப்பட்ட அன்பு என்று சொன்னால், அது ஒரு நிலையான ஒரு அன்பு. கடவுளுடைய அன்பு ஒரு நாளும் மாறாது. அது நிலையான அன்பு. அந்த அன்பை நீங்கள் முழுமையாக நம்பிக்கை கொள்ளலாம். அந்த அன்பின் மீது உங்களுடைய நம்பிக்கையை முழுமையாக வைக்கலாம். நம்பகமான அன்பு அந்த அன்பு. அந்த அன்பு மாறாத ஒரு அன்பு. அந்த அன்பு ஆச்சரியமானது. அந்த அன்பு உங்களை பிரமிக்க வைக்கக்கூடியது. அந்த அன்பு உங்களை ஆறுதல் படுத்தக்கூடியது. அந்த அன்பை தான் இன்று உங்களுக்கு அவர் வெளிப்படுத்துகிறார். அருமையானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை மறப்பதில்லை, உங்களை நான் மறப்பதில்லை. ஏன் என்று சொன்னால், அதற்கு அடுத்த வசனம் சொல்லுகிறது, என் உள்ளங்கையில் உங்களை வரைந்து வைத்திருக்கிறேன். அருமையானவர்களே, இந்த உலகம் மறக்கலாம், இந்த உறவுகள் எல்லாம் உங்களை மறந்து போகலாம். ஆனால் மறவாத ஒரு தேவன் உங்களுக்கு இருக்கிறார். அவர் உங்களை அவர் கவனித்துக் கொள்ளுவார். அவர் உங்கள் தேவைகளை சந்திப்பார். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை நடத்துவார். அவர் வாக்கு பண்ணினவர், வாக்கு மாறாதவர். எனவே கடவுளுடைய அன்பை குறித்து ஆச்சரியப்படுகிற அளவிற்கு தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆச்சரியமாய் நடத்துவார். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இன்று உங்களோடு கூட ஆண்டவர் பேசுகிற காரியம், நான் உங்களை மறப்பதே இல்லை. உங்கள் வாழ்க்கையிலே நான் நன்மை செய்வேன். நன்மை வரும் வரையிலும் நீங்கள் பொறுமையாய் காத்திருங்கள். நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாயிருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.